வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும்ல பயிற்சி 2.9இல் ஆறாவது சம் பார்க்க போகிறோம். முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் 2025 எனில் எண்ணின் மதிப்பு காண்க. எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். அவங்க கொடுத்துருக்காங்க 2025ன்னு. கணங்கள்னாலே என்ன? Cuba 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on n cube is equal to 2025. Formula என்னன்னு தெரியும். N into n plus 2 by the whole n into n plus 1 by 2 the whole square is equal to 2025. ஓகேவா? 45 45 பெருக்கினா என்ன தான் கிடைக்கும்? 2025. இந்த ஸ்கொயரையும் ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிடுறோம். அப்போ n into n plus 1 by 2 இருக்கா? இந்த பெருக்கல்ல உள்ளது இந்த சைடு எப்படி போயிடுச்சு? வகுத்தல உள்ளது இந்த சைடு பெருக்கலாக போயிடுச்சு. 45 ரெண்டையும் பெருக்குனா 90. இதை பெருக்குங்க, n into n n square, இது plus n is equal to 90. Plus 90 எப்படி வந்துருச்சு? Minus 90 is equal to 0. பெருக்குனா minus 90, கூட்டினா ப்ளஸ் 1 கிடைக்கணும். பைத்தொம்போது 90. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ இதுக்கு தான் ப்ளஸ் 10 போடணும். இங்கே n plus 10 is equal 0, n minus 9 is equal 0. Plus 10 இங்கே போணுச்சுன்னா எப்படி வந்தது? மைனஸ் 10. மைனஸ் 9 இந்த சைடு போணுச்சுன்னா ப்ளஸ் 9. அப்போ எண்ணின் மதிப்பு கேட்டிருக்காங்க, கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.